பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் செவ்வாய்க்கிழமை இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்றைய தினம் சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடங்கள் லக்கணம் தனுசு லக்கணம் இன்றைய தினத்திற்கான திதி தசமி மாலை ஐந்து மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு ஏகாதசி வருகின்றது நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் இன்றைய நாள் முழுவதுமே இருக்கின்றது நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரையிலும் மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரையிலும் கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரையிலும் மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரையிலும் அகுகாலம் மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் இரவு ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் குளிகை பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் இரவு ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் யமகண்டம் ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் இரவு ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும் இருக்கின்றது இருக்கின்றது கரணன் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் இன்றைய தினத்திற்கான சூலம் வடக்கு பரிகாரம் பால் சந்திராஷ்டமம் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் முழுவதுமே சந்திராஷ்டமம் இருக்கின்றது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால லைக் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க இறைய முதல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்